அன்பு உறவுகளே, இன்றைக்கி புதினா துவையல் அரைக்கிறது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக. புதினால செரிமானத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். வாய் துர்நாற்றம் நீக்குகிறது. சளி மற்றும் ஒவ்வாமை போன்ற அறிகுறிகள் இருந்தால் அது குறைக்க உதவுகிறது இந்த புதினா. புதினா ஒரு கட்டு பத்து ரூபான்னு கொடுத்து வாங்கியிருந்தேன். ரெண்டு கட்டு இருபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாகவே காய்கறிகள் வாங்கும்போது கொடுத்தாங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம இந்த புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சு துவையல் எப்படி அரைக்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல புதினாவை அதோட காம்புகள்லாம் எடுத்துட்டு பழுப்பு நிறத்தில் இருக்கிற புதினாவெல்லாம் எடுத்து செடியில் போட்டுருங்க. காம்பையும் போட்டுருங்க. அந்த புதினாவுடைய இலைகளை மட்டும் எடுத்து நீங்கள் அதை க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது செய்யறதுக்கே எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு காய்கறிகள் வாங்கும்பொழுது கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த கருவேப்பிலையை உருவி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி கொத்தமல்லியும் அதோட வேர் பகுதியை தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு மண் போகிற அளவுக்கு நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு போயிடலாம். எப்படி புதினா துவையல் நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி இலைகள்லாம் எப்படி வதக்கிறதுன்றதை பார்க்கலாம். கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஐம்பது கிராம் உளுத்தம் பருப்பை பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். பொன்னிறமாக வறுத்துட்ட பிறகு அது கூட இஞ்சியை தோலை எடுத்துட்டு மண் போகிற அளவுக்கு நல்லா அலசி பொடியாக கட் பண்ணி இந்த பொன்னிறமாக வந்த உளுத்தம் பருப்பில் நாம் போட்டு நல்லா வதக்கணும். அது கூட ஒரு ரெண்டு பல் பூண்டையும் உரித்து இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோ கமகமான வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே புதினா இலைகளை கிள்ளி அலசி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். புதினா இலைகளை ஒரு பாத்திரத்துலேருந்து எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதை நல்லா அலசி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கணும். அதே பாத்திரத்துலேயே அலசினோம்னா மண் அடியிலேயே நிற்கும். அதனால் புதினாவை நாலஞ்சு தடவை வேறொரு பாத்திரத்தில் அலசி இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கணும். பொன்னிறமாக வந்த பிறகு நாம் இந்த புதினா போடுறதுக்கு முன்னாடி பச்சை மிளகாயை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். நான் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டேன். அதுக்கு பிறகு இப்போ நம்ம அலசி வச்சுருக்க அந்த புதினாவை போடுறதுக்கு முன்னாடி நாம் கருவேப்பிலையை போட்டு முதல்ல நல்லா வதக்கிடணும். கருவேப்பிலையை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கு பிறகு நாம் இந்த புதினாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். ஒரு கொட்டை புளியை கொட்டை அந்த ஓடு நார் அதெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவிட்டு ஒரு தடவை நீங்கள் இந்த புதினால போட்டுருங்க. அது கூடவே திட்டமாக உப்பையும் சேர்த்து வதக்கி விடுங்க. தண்ணி நிறைய ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. புதினாலேருந்து தண்ணி நம்மளுக்கு கிடைக்கும் நம்ம வதக்கும் போதே. ஸோ அதனால் நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம். இந்த தண்ணியே புதினாலேருந்து வர தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அதுக்கு அடுத்து நாம் தேங்காயை தனியாக எடுத்து துருவி வச்சுக்கணும். தேங்காயை ஸ்லைசஸாக கட் பண்ணி அதை கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி மிக்சிலேயே போட்டு நல்லா நான் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு இந்த புதினா வதக்கியிருக்கோம் இல்லையா கடாயில், இதெல்லாம் எடுத்து நாம் ஒரு தட்டில் மாற்றிக்கணும். மாற்றிட்ட பிறகு நல்லா ஆற வைக்கணும். சுட சுட மிக்சியில் நம்ம என்றைக்குமே போடக்கூடாது. இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு நாம் ஏற்கனவே மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்க இந்த தேங்காய் துருவலோட இந்த கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம புதினா கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா கடாயில், அதையும் சேர்த்து நல்லா போட்டு ஃபஸ்ட்டு நாம் அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நாம் பச்சையாக கொத்தமல்லியை போட்டு அரைக்கணும். அன்பு உறவுகளே, ஒரு தடவை தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கு பிறகு நாம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை இது எல்லாமே உடலுக்கு அவ்வளோ ஒரு சக்தியை கொடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குது. உடலுக்கு ஆரோக்கியம் தருது அன்பு உறவுகளே. அதனால் வாரத்தில் ஒரு மூணு நாளாவது இந்த புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சு ஒரு ஸ்லைஸ் தேங்காயை வச்சு நல்லா நீங்கள் அரைச்சி சாப்பிடுங்க. உடலுக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது இந்த துவையல். இது நல்லா வதங்கிருச்சு. வதங்கிட்ட பிறகு தட்டில் கொட்டி நம்ம ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நான் ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால காஞ்ச மிளகா நான் போடலை. வேணும்னா ஒரே ஒரு மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு அதை எடுத்து நாம் அரைச்ச இந்த புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை இது கூட சேர்த்து நாம் கலரி விட்டுட்டோம்னா சூப்பரான புதினா துவையல் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அன்பு உறவுகளையும் எப்போவுமே புதினா துவையலை நம்ம கடாயில் வதக்கும் போது புதினாக்கு தேவையானதை நாம் அந்த கடாயிலேருந்து சுட சுட அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றக்கூடாது. அப்படி மாற்றினோம்னா நிச்சயமாக அந்த மிக்சி வந்து ரொம்ப அதிகமாக சூடாகிடும். அதனால் நாம் மிக்சி ஜாரில் மாற்றும் போது ஆற வச்சு தான் போடணும். நான் இந்த கொத்தமல்லியை கூட அப்படியே பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கேன். நான் வதக்கினது வந்து வெறும்னே இந்த கருவேப்பிலையும் புதினாவும் மட்டும்தான். அதனால் கொத்தமல்லியை நீங்கள் வதக்காமலே போட்டு இந்த துவையல் கூட அரைச்சிக்கலாம். உங்களுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அரைச்சி பாருங்கள். உண்மையிலே இந்த புதினா துவையலை நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டை நம்மளுக்கு கொடுக்கும். அன்பு உறவுகளே, நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா சாப்பிடணும். நம்ம வருமானத்துக்கு தேவையான ஓரளவுக்கு காய்களை வாங்கி அந்த காய்கறிகளை நாம் உணவுல சேர்த்து சாப்பிடணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியமான உடல் நலம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் தேவையான எல்லாமே நமக்கு அடைய முடியும், நாமளும் போராட முடியும். அன்பு உறவுகளே அன்பு உறவுகளே நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்க. பெரிய வீடியோவில் ஹைப் ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ஹைப்புக்கு பா எனக்கு நீங்கள் அதில் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் எனக்கு கொடுங்க. அன்பு உறவுகளே, சூப்பரான சுவையான புதினா துவையல் ரெடி ஆகிடுச்சு. நாம் இப்போது இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். குழந்தைங்களுடைய படிப்பு, நோட் புக்ஸு, பேனா, இந்த மாதிரி ஜாமெட்ரி பாக்ஸ், இந்த மாதிரி தேவைகளுக்காகவும் நம்ம சில வீடியோஸ் நம்ம போடுறோம். ஸோ நீங்களும் உங்களால் முடிஞ்சதுன்னா குழந்தைங்களுக்கு படிப்புக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அன்பு உறவுகளே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற பேரன்புக்கும் பேராதரவுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எப்போதுமே உங்களுக்கு நல்ல வீடியோக்களாக உங்களுக்கு நான் பதிவு பண்ணுவேன். அதனால் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், கமெண்ட் எழுதுங்க, லைக் போடுங்க, ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுங்க. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, நன்றி.